Cine Field dot com. Entertainment is what we do, what we do, what. பிரபல திரைப்பட நடிகர் Superstar Rajinikanth சில வருடங்களுக்கு முன்னர் தனக்கு சொந்தமான ராகவேந்திரா திருமண மண்டபத்தில் ஒரு உறுதியை அளித்தார். அதாவது தன் பெயரில் அமைந்துள்ள ராகவேந்திரா மண்டபத்தின் நிலத்தை ராகவேந்திரா ட்ரஸ்டில் தான் எழுதி வைத்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். தன்னுடைய வாழ்க்கை காலத்திற்கு பின்னர் இந்த ட்ரஸ்டிலிருந்து வரும் பணம் அனைத்தும் தன்னை வாழ வைத்த தெய்வங்களாகிய பொதுமக்களுக்கே செல்லும் என Rajini கூறியுள்ளார். மேலும் இதிலிருந்து வரும் பணத்தில் கொஞ்சம் கூட தன் குடும்ப உறுப்பினர்களுக்கு போகாது எனவும் அவர் உறுதியளித்துள்ளார். இதன் மூலம் தான் சம்பாதித்த சொத்துக்களின் பாதிக்கு மேல் பொதுமக்களுக்கு போக உள்ளதாக Rajini கூறியுள்ளார். மேலும் இது சம்பந்தமான உயில் பத்திரத்தையும் தன் வழக்கறிஞரிடம் அப்போதே எழுதி கொடுத்து விட்டதாகவும் கூறியுள்ளார். தன்னுடைய இந்த முடிவு தன் மனைவி மற்றும் பிள்ளைகளின் பரிபூரண சம்மதத்துடன் எடுத்த முடிவாகும் எனவும் ரஜினிகாந்த் தெரிவித்துள்ளார். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு Rajini பேசிய இந்த வீடியோ தற்போது வைரலாகியுள்ளது.
இது வந்து ரொம்ப நாளா என் மனசுல இருக்கிறது. ஸோ இந்த ஒன்னே கால் ஏக்கர் இடம் இருக்கிற இந்த ராகவேந்திரா மண்டபத்தை நான் என் பேர்ல இருக்கிற இந்த ராகவேந்திரா மண்டபத்தை இந்த இதை ராகவேந்திரா பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டுக்கு வந்து எழுதி கொடுத்துருக்கேன். இது வந்து என்னுடைய லைஃபுக்கு அப்புறம் என்னுடைய லைஃபுக்கு அப்புறம் இந்த whole property Raghavendra public charitable ட்ரஸ்ட்டுக்கு போகும். அதுல ஒரு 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 பைசாவும் என்னை வாழ வைத்த தெய்வங்களான தமிழக மக்களுக்கு அவங்களுக்கே போய் சேரும். ஒரு பைசா கூட நம்ம குடும்பத்துக்கு போய் சேராது. சோ நான் இப்ப சம்பாதிச்ச சொத்துல பாதிக்கு மேல இந்த இந்த சொத்து இது தமிழ் மக்களுக்கே நான் வந்து நான் கொடுக்கிறேன். இது கஷ்டப்பட்டது நான் கஷ்டப்பட்டது இல்லை, நீங்க எல்லாம் கஷ்டப்பட்டு அஞ்சு அஞ்சு ரூபாய் பத்து பத்து ரூபாய் அது மூணு மூணு ரூபாய் டிக்கெட் வாங்கி என்னை பார்த்து இது பண்ண அந்த வந்து அது அது நீங்க இது பண்ணிருக்கீங்க. அதை வந்து என் உயில்ல வந்து நான் எழுதிட்டு இங்க வந்துட்டு என்னுடைய வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர், நாட்டுக்கே தெரிஞ்சவர் வரதாச்சாரியார் அவர்கிட்ட நான் வந்து ஒப்படைக்க போறேன். இது வந்து ஏன் செய்யறேன்னு சொன்னா, உயில் வந்து ஏன் இப்போ எழுதணும் அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்கலாம். நாம வந்து நல்லது செய்யணும்னு நினைக்கும் போது உடனே செஞ்சிடணுமா, கெடுதல் செய்யணும்னு சொல்லும் போது கொஞ்சம் தள்ளி போடணும். அதனால இந்த நல்ல நாளைக்கு எப்படி இருக்கும் மைண்ட் மாறுமோ தெரியாது. அதனால தான் உடனே உயில் எழுது. அது சரி, அது ஏன் அனௌன்ஸ் பண்ணணும் அப்படின்னா, உயிலை வந்து எப்போ வேணா மாத்திக்கலாம், எப்ப வேணா மாத்திடலாம். ஆனா மேடையில வந்து சபையில கொடுத்த வாக்க மாத்த முடியாது. அதனால்தான் இப்ப நான் சொல்றேன், இது வந்து என்ன பாராட்டுறதுக்கு பதிலா இதை வந்து என் மனைவி லதா அவர்கள் கிட்ட நான் சொல்லும் போது, என்னுடைய செல்வங்கள் ஐஸ்வர்யா சௌந்தர்யா கிட்ட சொல்லும் போது, நீங்க சந்தோஷமா இது செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களே. என்ன நான் இருக்கிற வரைக்கும் நாம இதை அனுபவிக்க போறேன், எனக்கு அப்புறம் மக்களுக்கு போகுது. அதை வந்து உண நீங்க என்ன செய்றீங்களோ அது அது சந்தோஷமா வந்து சம்மதிச்சாங்க லதா அவர்கள். அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ அந்த உயில அண்ட் இந்த ராகதா மண்டபம் டாக்குமெண்ட்ஸை வரதாச்சாரி அவர்கிட்ட நான் ஒப்படைக்கிறேன்.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. Cine field dot com. Entertainment is what we do, what we do, what we do.